எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். ஆமாங்க, தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. நம்ம மூலிக்கடை விற்பனைக்கு இருக்குது. ஏற்கனவே ஒரு பழைய வீடியோ போட்டிருப்பேன். அது அப்போ தான் 2 புல் போட்டிருக்க ஸ்டேஜ். இப்போ 2 புல் போட்டு கிட்டத்தட்ட 6 மாதம் மேலாச்சு. அது போக இன்னொரு 3 காய் அடித்த வளர்ப்பு குட்டி கடாக்கள் இருக்குது. மொத்தம் 4 கடாக்கள் விற்பனை இருக்குது. எது எதுன்னு உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இந்த போகுதா, இதாங்க அந்த செம்பூர் மூலி கடா. இளம் பருக்கடா, கரெக்டாக 2 புல்லு தான் போட்டிருக்கு. உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால், ஆட்டுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக நான் அனுசரித்து கொடுக்குறேன். அது போக 3 கடாவும் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். இந்த கடா வந்து இப்போ 2 பல் போட்டு கிட்டத்தட்ட 8 மாதம் மேலே ஆயிடுச்சுங்க. ஒரு வருஷமும் 8 மாதம் ஆகுது கிட்டத்தட்ட. இந்த கடா இப்போ வந்து 2 வருஷம் கிட்ட ஆக போகுது. 4 பல்லு போகிற ஸ்டேஜுக்கு இன்னும் ஒரு 4 மாதம் கிட்ட தான் இருக்குது. தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். செம்பூர் மூலிக்கடா நல்லா பார்த்துக்குங்க. காதை கூட கிட்ட காட்டுறேன். சில பேர் பார்த்துருப்பீங்க பழைய வழியில், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணி கேளுங்க. நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே போடுறேன், கால் பண்ணி கேட்டுக்குங்க. அது போக 3 கடை வளர்ப்பு குட்டி இருக்கின்றேன், இது இதுன்னு சொல்லிடுறேன். அது போக இந்த கடாவும் காய் அடித்த கடா, இந்த கடாவும் விற்பனைக்கு இருக்குது, வளர்ப்பு கடா. இந்த மூலி பக்கத்தில் 2 கடா நிற்கிது வருங்க. இந்த கடாவும் அது போக இந்த எக்கு போடுற கடாவும் 2 கடாவும் காய் அடித்த கடா. வளர்ப்பு குட்டிக்கு தேவைப்படுற யாருக்கும் அது காய் அடிக்காது. இது 2 காய் அடித்தது. தேவைப்படுறவங்களுக்கு யாருனாலும் வளர்ப்பு குட்டி தேவை வாங்கிக்கோங்க. உங்களுக்கு யாருக்காவது வளர்ப்பு குட்டி கேட்டாலும் சரி, காய் அடித்தது, காய் அடிக்காத ஆட்டுக்கு தேவையான கடாக்கள் இருக்குது. கால் பண்ணுங்கள், ஸ்க்ரீனில் நம்பர் போடுறேன். ஓகேவா, ஆரம்பிப்போமா? திண்டுங்க திண்டுங்க, சீக்கிரம் தின்னலாம். திண்டுங்க நெத்தை கிளம்புவோம். நம்ம கம்மாக்குள்ளே போகணும். நல்லா தின்றவங்க திண்டுக்க, நல்லா காஞ்ச நெத்து சரியாக போச்சு. தின்றா வெள்ள மாட்டோம் டூ. கம்மா பாண்டி அம்மா பாண்டி, இவன் வருங்கால எதிர்கால இவன் மாப்பிள்ளை கடை வரப்போ நம்ம கம்மா பாண்டி. இது கரும்பூர் மொழி கடை. நீசா பெருக்கடி கிடைக்கலையா உனக்கு? இந்த இருக்கும் ஒரு கீழே கிடக்கு ஒரு பழுன்னு இந்த இருக்கு ஒரு தின்னு நல்லா நத்தா பார்க்குறீங்க. ஓடியா ஓடியா கிளம்ப திண்டாச்சுல சட்டு புண்ணு இடத்த காலி பண்ணுவா. குதிரை பாண்டி, ஏ குதிரை பாண்டி வாடா, நீ திண்டியாடா. அவன் மச்சான் வெள்ள மாட்டா டூ சாப்பிட்டான்டா. ஓடி திருசா, ஏ நடடா குட்டியம்மா டூ. யாரு எலி புள்ளியா? நட நட ஓடி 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 வாடா. கருப்பு சாமி பிளாக் சாமி நடரா வாடா. சித்தப்பு இன்னும் திண்டுக்கிறீங்க, எக்கு போட்டுக்கிறியா? வாடா சில்வா கிளம்புடா. இரு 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 ஊர்ற சில்வா ஊர்ற ஊர்ற. டைம் லேட்டாக போச்சு. இப்போ அங்கேயே 12 மணி ஆக போகுது. எனக்கு தெரிஞ்சு நம்ம மூலி பேரோட விற்பனை வீடியோ தான் கடைசியாக நினைக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம வீடியோ போட மாட்டோம். ஏன்னா ஆட்டு கட்டாலும் சரி, கறி கடைக்கார கட்டாலும் சரி, எது கேட்டாலும் நம்ம விற்பனை பண்ண வேண்டியதுதான். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம ஆடுகளுக்கு கூட்டத்துக்கு ரெடி பண்ணணும். அதனால தான் விற்பனை வீடியோ மாசி மாதம் கரெக்டாக போட்டேன். நல்லா உப்பு அருகிற இருக்கிற இடத்துக்கு போகாமல் வேறு இடத்துக்கு போகிறாங்க. பலூன் தான் கூப்பிட்டு போகிறான். இந்த முள்ளுக்குள்ளே நிற்க விட்டுருக்கணும் நல்லா நிழலுக்குள்ளே. தேவையில்லாமல் எங்கிட்ட கூட்டுக்கு வந்துட்டான். இன்றைக்கி நம்ம ஸ்கைஃபால் லீவு. நேற்றே நான் சொல்லியிருப்பேன், பயவுள்ள என்றைக்குமே ஆடுகளுக்கு பின்னங்கால், அதாவது பேக் வீலு பஞ்சராக போச்சுன்னு வச்சுக்க, சத்தியம் நடக்காது. இது முன்னங்கால் தான் நொண்டி நொண்டி வந்துடும். பின்னங்காலாக அவள் நடக்கவே மாட்டிட்டா. அதனால தான் இன்றைக்கி வீட்டில் விட்டு கொஞ்சம் பொட்டலி வச்சுருக்கேன். சாயந்தரம் கொஞ்சம் நமக்கு வேலி மசாலா இருக்குது, அது உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி கொஞ்சம் அக்சஸ் பண்ணிக்கிற வேண்டியதான். ஏன்னா மொத்தமாக நடக்க மாட்டேன்றா. மழை காலத்துலேயும் கூட தள்ளி கொடுத்துச்சு. இந்த வெயில் காலத்தில் முள் குத்துனா தடி அத்தா மொத்தம் ஒரு எட்டு வைக்க மாட்டேங்குது. நம்ம கன்னிக்குட்டி அப்படி தாங்க வீட்டில் இருக்குது. ஏ விவி மிக்கி, உங்கள் அம்மா அழைக்கிறா, என்னன்னு தெரில. பிள்ளைய விட்டு எங்கேயும் போக மாட்டேன்றா. அப்படியே ரெண்டுக்கிற பிள்ளை வந்தா தான் ரொம்ப பாசமாக இருக்காடா. ஏ விவி ஊற ஊற கொம்பா ட்ரைனிங் எடுக்கிறியா? கொம்பா என்னடா பண்ணுற, ட்ரைனிங் அடிக்கிறியா? வாங்கடா வாடா. ஆதலைக்கு பேர் போனவ நம்ம அது வெஸ்ட்டு வெட்டு தான் தினா வெட்டு. வாடா, யாரா அது வெள்ள மாட்டியா? சுடு மண்ணில் படுப்பா. ஏன்டா டேய், இரு இரு இரு, சூடு பிடிக்க போகுது. நம்ம சித்தப்பு நேற்று கொஞ்சம் இழுத்து விட்டேன் இந்த இதில் கொஞ்சம் கொடி கிடியாக இருந்துச்சு. அதை இன்றைக்கி கண்டினியூ பண்ணுறேன் பயவுள்ள. உங்கள் பையன் பெரிய குதிரை சேர்ந்துச்சுப்பா. நேற்று வரமாட்டேன்ட்டேன். நேற்று ஒருத்தனா திண்டியா, மூணு நம்ம பலூனு மட்டும் தான் திட்டு இருந்துச்சு. தின்ட்டு வாங்க, அவங்களாம் உள்ளே போகிறாங்க. ஏய் கோகோ, என்ன பண்ணிக்கிருக்க? அவங்க எங்கே கரெக்டாக திருடுறாங்க. வேணும் மேலே வெள்ள மாட்டா, நீ பண்ணுறதெல்லாம் இப்படி தான்டா இருக்குது. சில்வா அல்வா போடா வேணாமா. என்னடா எல்லோரும் நேற்று தின்ட்டு ஓட்டி போச்சா? ஏ ஜூலி ஜூலி மூலி, என்னடா கோச்சே கோச்சே இல்லைடா, எடுத்து விட்டாங்கடா, ஒன்றுமே இல்லைடா கோச்சா. ஏ பேட்மேன் உனக்கும் இல்லைடா, இருடா வரேன்டா, ஏதாவது இருக்கான்னு பார்க்குறேன்டா. ஒன்றும் இல்லைடா, காலி வந்துட்டாங்கடா, எல்லாம் மூஞ்சி மூஞ்சி பார்க்குறாங்க. இந்த இருக்கு ஒன்று இருக்குது. பேட்மேன் கொடுப்போம். இந்த பேட்மேன் தின்றா தின்றா தின்றா, கறி கறி. என்னவா அதுவும் பழசா போச்சு வேணான்ட்டு பாத்தியா? மாய்க்கா மாய்க்கா அமுக்க போகிறாங்க. மாய்க்கா முட்டி போடாமா, நீ சென குட்டி வேற. இவ்வளோ பண்ண மரம் ஒரு முட்டு முட்டுனா அவன் பிடித்தான். நல்ல இந்த கொலையா திங்கணுன்றீங்க. வாங்கடா போக முடியாது. வாடா மூலி. இதோட கடைசி பார்த்துக்க, நான் ஊற்ற மாட்டேன். இல்லைடா என்ன ஊற்றவே இல்லை, அதுக்குள்ளே எல்லாம் தலையை வணங்கிட்டாங்க. நீங்களாம் ஒன்று சேர்த்து வாங்கடா, ஓடி ஓடி வாங்கடா வாங்கடா வாடா. அப்படியா ஊற்றுருவா. இந்தா இந்தா உழுது தின்றா தின்றா கருக்கு மாயக்கா தின்னு கரிச்சு முடிச்சுட்டு எங்கடா இருக்கேன் பேட்மேனு? ஓடி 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 வாடா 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 குதிரை மாட்டே தற்கொர்றா தின்றா பிறக்க போகிறாங்கடா தற்கொர்றா. ஓடியா ஓடி ஓடி பாபி பாதை கட்டையில் பாபி கொடு போகிறாங்க அடிச்சலே. நீ எங்கிட்ட ஆட்டையை போட்டுருவ. அவள் பாவம் சின்ன பிள்ளை தள்ளி விட்டுருவாங்க. விட்டு இப்படி அசையாமல் நிற்கிற என்னாச்சு? என்னத்தை எதுவும் பார்த்துட்டியா? அப்போ வந்து தும்மிக்கிட்டே இருக்காதா? நான் பார்த்தேன் பயம் இல்லை அப்படி நிற்கும் போதே தெரிகிறது. என்னாச்சு? மூக்குக்குள்ளே பூச்சி போயிடுச்சு பயவலிக்கு. வாங்க குட்டியம்மா, என்னடா அங்கே போய் படுத்துருக்காங்க? அட பாவிலா. ஏ மோனிகா, ஏ கம்மா பாண்டி அம்மா பாண்டி, என்னடா வெயிலே படுத்துக்கிறீங்க? ஆனால் அடிக்கிற பனிக்கு அப்படியே பனியில் பனியில் அந்த வெயில் கூட அவங்களுக்கு மத்தியான வெயில் நல்லா இருக்குது. ஒருத்தனை பாரு நல்லா மட்டமாக தலையை எடுத்துக்கிறோடா கம்மா பாண்டி. அக்காலும் தங்கச்சி ஒரே மாதிரியா இருக்கீங்களே, எவ அக்கா எவ தங்கச்சி கண்டுபிடிக்க முடியல. ரெண்டு பேரும் வர மூணு அந்த மம்மி போகுது. மூணு பேர் அப்படியே கரெக்டாக இருக்கீங்க. எப்படிடா அது? மூணு பேரும் அப்படியே நிற்க மாட்டாளுங்க, அப்படியே நடந்துக்கிட்டே இருப்பாளுங்க. கால் வலிக்குமோ என்னடே தெரியல. கிரேசியை நீ என் கூட சேர்ந்துட்டியா? வரக்கூடாத நேரத்தில் வராத இடத்துல வந்து விட்டாங்க பயம் இல்லைங்க. இந்த டயத்தில் இந்த குள்ளெலாம் போனோம்னா ஆனால் ஹீட்டு தீயா சுடுங்க. ஆனால் என்ன கொஞ்சம் முள்ளு கில்லு இருக்குது, அதை நின்றுக்குருவாங்க. இந்த நெத்து திண்ட தோப்புக்கு இந்த பூ போக அடிக்கிறாங்க. இந்த பூ தான் இப்போ டேஸ்ட்டு. இந்த இடத்துல இது ஒன்று தான் இப்போதைக்கு ஏற. கீழேலாம் ஒன்றும் வெறும் சந்தட்டி தாங்க இருக்குது. எந்த ஆடும் கடிக்காது, இந்த வெயில் கடிக்கவே கடிக்காது. போய்கிட்டே இருக்கீங்க, எவனும் நிற்கிற மாதிரி தெரில. ஒரு வேளை ஊர்னிக்கு தனித்தாக அடிச்சிச்சுன்னு ஊர்னி கிளம்பிட்டீங்க நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் நினைக்கிறேன். ஊர்னிக்கிட்டே போகிறாங்க. வாங்க தண்ணி இருக்கான்னு போய் பார்ப்போம். சொன்னால் நம்ப மாட்டேங்க, இந்த வெயிலுக்கு செம்பரி ஆட்டெலாம் நேற்று அங்கிட்டு வடக்கு பக்கம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு தலையீத்து குட்டி தான் அப்படியே செம்பரி ஆடு குட்டி அப்படியே கரைக்குட்டி போட்டுருச்சு. 3 மாத குட்டி அப்படியே வகுத்துக்குள்ளே பிறக்கும்போது மூடி எதுவுமே இல்லை, கண்ணுங்கன்னு எதுவுமே திறக்காமல் அப்படியே நிறையா கரைக்குட்டி போட்டுருச்சு. நம்ம இதுலேயும் வெள்ளாட்டு குட்டிகள் சிலது அப்படித்தான் இருக்குது. அது போக பக்கத்து நம்ம எல்லா ஏரியா வெள்ளாடுகள் எல்லாத்தையும் ஒரு கூட்டத்துக்கு ஒரு குட்டி அப்படி கரைக்குட்டி போட்டுருதுங்க. ஏன்னா வெயில் தாங்க முடியல, சரியாக தாங்க மாட்டேங்குது. நல்லா வெயில் அடிக்குதா மதிய டயத்தில் கண்டிப்பாக நல்லா போடணும். ஒரு சில ஆடுகள் படுக்குது, ஒரு சில ஆடுகள் படுக்க மாட்டேங்குது. படுக்காத ஆடுகள் சூடு தாங்காதனால அப்படியே வெளியே குட்டியை வெளியே ஏற்றுறதுங்க. மேட்சே இருக்குது, மேட்சே இருந்தாலும் அந்த சூடு தாங்காமல் அப்படியே வெளியேறுது. இன்னும் என்ன பனி நின்றுச்சுன்னா நம்ம கம்மங்கூழுக்கு கொஞ்சம் போடலாம். இன்னும் பனி நிற்கலை, பனி தண்ணியாக ஊற்றிக்கி இருக்குங்க. விடிய காலையெல்லாம் பார்த்தா செம்ம பனியாக இருக்குது. இன்னும் ஒரு இந்த மாதம் தான் மாசி பிறந்திருக்கு இன்னைக்கு தான். இதுலேருந்து அப்படியே இன்னும் ஒரு 20 நாள் கண்டிப்பாக பனி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்மளும் குழு குழுன்னு கம்மங்கூழ் வைக்கணும். அது வரைக்கும் இப்போதைக்கு நடந்துக்குள்ளே இப்படி மேய்க்கணும். இந்தா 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 எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. நானும் உள்ள இழுத்துட்டேன். ஓடிய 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 இந்தா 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 இந்த கொடி கடி கடி லைட்டாக இழுத்தேன். நல்லா இத்து போச்சு மரம், சொட்டாக்குன்னு உடஞ்சி போச்சு. இது மேலே ஏறி பார்த்து உள்ளே போய் ஏறி நல்லா தின்னுங்க. இருக்கிற பசிக்கு இந்த பச்சை தான் டேஸ்ட்டு. அதையும் போட்டு இழுத்துருவோம். ஆனால் ரொம்ப இத்து போச்சு, சொடக்குன்னு ஓடியாந்துருது. இந்தா கீழே பாரு ரெட்டை சொல்லி இந்த வருது ஒரு கீழே வருது. நான் விழுந்துச்சாரு. நான் இத்து போச்சு, சும்மா தொட்டோன்னே விழுந்துக்கிருக்கு. இந்தா கீழே வரு வர தின்னுங்க நல்லா. கொஞ்சம் நல்லா ஒரு கொடி தான் பச்சையாக இருக்குது இந்த ஏரியாவில். தின்னுங்க வா, ஓடியா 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 வா வா ஜூலி ஓடி ஓடி ஓடியா. தண்ணி இந்த அளவுக்கு தான் இருக்கா? குறைஞ்சி போச்சா அதுக்குள்ளேயே? ஏய் அத்தே, இம்புட்டு இருந்துச்சு தண்ணி, இல்லை தண்ணி இம்புட்டு குறைஞ்சி போச்சு. ஃபுல்லாக குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. நல்லா கலங்கி போச்சு. இப்பயே பச்சையாக அடிக்க ஆரம்பிச்சிச்சு. பலூன் தண்ணி கிண்ணி குடிக்க போறியா? குடிச்சுன்னா குடிச்சிக்க. இந்த நண்பர் வேறு கிட்டத்தட்ட ரொம்ப நாள் சொல்லிக்கிட்டே இருக்கு, நாட்டு மாடு வாங்குங்க வாங்குங்க ப்ளீஸ்ன்னு சொல்லியிருந்தாரு. நேற்று கூட கமெண்ட் பண்ணியிருந்தார். சொல்லப்போனால் நண்பர்களே, I have no money, I have no place. அதாவது நம்மக்கிட்ட பணம் இல்லைன்ட்டு உங்களுக்கே தெரியும். சத்தியமாக என்கிட்ட அந்த அளவுக்கு காசு இல்லைங்க. நம்ம சேனல்லே கடன்ல ஓடிக்கிருக்கு. ஏதோ நல்லா காசு இருந்தாலும் இடமும் இல்லை. இப்போதைக்கு இடத்தை ரெடி பண்ணிவிட்டு ஆடுகளுக்கு கொட்டம் போகிறதுக்கே காசு இல்லை, அவங்களுக்கு தெரியும். அதனால தான் அந்த விற்பனை வீடியோவே போடுறேன். 4 கடாவை இப்போ முன்னிட்டு விற்கிறேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னும் மீதி இருக்க கடாவில் கொஞ்சம் தேத்தி விட்டு அதுக்கப்புறம் அடுத்த சேல்ஸும் கொடுக்கணும். அப்போ அந்த காசுகளை வச்சு தான் நம்ம கொட்டமே போட முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக ஏர்ன் பண்ணணும். இன்கம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏர்ன் பண்ணால் தான் நம்மளுக்கு போட முடியும். அதனால் இப்போதைக்கு நம்மக்கிட்ட நாட்டு மாடு வாங்குற அளவுக்கு பைசா நகி நண்பா. அதனால் என்னை மன்னிச்சுக்கங்க. நீங்களும் ரொம்ப நாள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. இடமும் கிடையாது, உங்களுக்கே தெரியும். இந்த சேனலே நானே சில நேரத்தில் வீடியோ போட காரணம் நெட்டுக்கு அந்த அளவுக்கு ரீசார்ஜ் இல்லாதனால வீடியோ போட மாட்டேன். சில நேரத்தில் போனோம் இப்போ 7 நாள் வீடியோ போடனால அந்த பல்லு வலினால ரீசார்ஜ் வர முடிஞ்சு வச்சு எப்பயோ போட வேண்டியது. அப்புறம் ரீசார்ஜுக்கு நம்ம ஆட்டு சாணியை கொஞ்சம் விற்றுட்டு அதுலேருந்து காசு எடுத்துக்கிட்டு இப்போ கொஞ்சம் சேனலை ரன் பண்ணிக்கிட்டு உண்மையை சொல்ல போனால் அப்படி தான் ஓடிக்கிருக்கு பொழப்பே. அதனால் பைசா இருந்தால் தான், இடம் இருந்தால் தான் எல்லாம் அமையும் நண்பா. என்னை மன்னித்து கொள்ளுங்கள். உண்மையை சொல்லப்போனால் நம்ம பையன் பேட்மேன் இருக்காளே, இவனும் இன்னொருத்தன் அந்த வெள்ளையன் ஒயிட் மேன் 2 பேர்த்தையும் சந்தைக்கு வாங்குறது எனக்கு கிட்டத்தட்ட 2 பேரும் சந்தையிலே ரேட்டு 3000 கிட்ட வந்துட்டாங்க. இவங்களுக்கு வாங்குறதே காசு ரெடி பண்ண ரொம்ப அப்போதைக்கு சூழ்நிலை ரொம்ப இதாக தெரிஞ்சுச்சு. மூஞ்சி திருப்பிடா அங்கிட்டு வாடா, என்னடா பால் தான் கொடுக்கல அவங்க மம்மியே, பூச்சி எங்கடா சிக்க மாட்டேடா ஓடி போயிடறாளே பூச்சி அப்படின்னு நல்ல நல்ல வெயிலுக்கு வந்துடாத. அதனால் நீங்கள் கேட்குறதும் தப்பு இல்லை, நான் உண்மையை சொல்கிறதும் தப்பு இல்லை, இருந்ததை நானும் சொல்லிட்டேன். எல்லாரும் அங்கே ரெஸ்ட் எடுங்கடா கொஞ்சம் நேரம், நல்லா வெயில் அடிக்குது, இதுக்கு மேலே எங்கேயும் போவேணாம். இருக்கிற நேரத்தை தின்ட்டீங்க. தனியாக குடிக்க தண்ணி அங்கே ஊர்நிலை குடிக்க மாட்டேட்டாங்க. நம்ம கம்மாய்க்கு தான் போய் குடி, கம்மாயில் குடிச்சா தான் நல்லா இருக்குங்க. சுத்தமாக நீட்டாக இருக்குங்க. மீன் எல்லாம் ஒரு சும்மா தூண்டி போட்டு தான் பிடிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் யாரும் வலை போட்டு அந்த அளவுக்கு பிடிக்கல. வலை போட்டுலாம் பிடிச்சாங்கன்னா வலை போயிடுவாங்க. இப்போதைக்கு நல்லா குடிக்க விடணும். பங்குனி மாதத்துலேருந்து உள்ளே ஆள் இறங்க ஆரம்பிச்சிடும். இப்போ வரைக்கும் நல்லா கம்மா தண்ணியை குடிக்க விட்டு பசங்களை தேத்த பார்க்கணுங்க. பலூனே பலூனே தண்ணி குடிக்க போமா, வா போவோம், போதும் நெத்தா தின்றது. அவங்க போயிட்டாங்க, அவங்க மரம் மரத்துக்கு ஓடுறாங்க. மொத்தம் தண்ணி விட்டால் தான் அப்போ தான் நிற்பாங்க. மோனிகா மோனிகா என்ன அதில் சோகமாக இருக்கா, அவளுக்கு ஃபீவர் மாதிரி தெரிகிறது. அப்படின்னா மோனிகா கேமராக்கு முத்தம் கொடு. மோனிகா நெத்து திண்டியா திண்டலையா? ஆனால் உங்களுக்கு எம்புட்டு நெத்து திண்டாலும் உங்களுக்கு பத்தவே பத்துது. இன்னும் மரம் மரத்துக்கு ஓடிக்கிட்டே இருக்காங்க. அவங்களும் காலையிலும் திண்டும் பார்க்குறாங்க. ஒரு ஒரு ஆடு கிட்டத்தட்ட 10 நெத்து மேலே தின்றுப்பாங்க. அதுவே அதிகங்க. அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு எங்களுக்கு இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு இருக்காங்க. எல்லோரும் ஒன்றா தான் வரையில. பா பா என்ன வாங்க எங்கிட்ட ஓடி போகிறாங்க. ஓட்ட முடிச்சிட்டா பத்தியா நம்ம ஜெசிகா. தண்ணியை கண்டிப்பாக குடிங்க. தண்ணி குடிக்கலாட்டி சுத்தமாக இன்றைக்கி வயிறு நிறையாதுங்க. ஒரு பொட்டு காலையில் தண்ணி குடிக்கல, எப்பயாவது குடிக்கிறாங்கன்னு தெரியல. டைனோஸ் நடைய ஒரு அத்தே வாங்க ஓடியா பா பா. யார் கடைசியில் வருதா? ஊமச்சி ரசிகர் மன்றம் கிரேசி அக்கா எல்லோரும் வந்துருச்சான்னு தெரில. பா பா ஓடியா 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 ஓடியா. நட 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 நட. நம்ம செட் மாயக்கா சாப்பிட வரையா? தூத்து பார்த்துக்கிருக்கா. இன்றைக்கி நம்ம வீட்டில் பாவக்காய் குழம்பு, நண்டக்கா ஜெசிக்கா கிரேசி அக்கா மாதிரி மாயக்கா பின்னாடி இருக்குது. நான் சாப்பிட போகிறது பாவக்காய். நீங்களும் போய் சாப்பிட்ருங்க, ஓகேவா? லஞ்ச் டைம் வந்துச்சு, உங்களுக்கு டின்னர் டைம். மாயக்கா என்ன போயிட்டாங்களா? அவன் எப்படி ஆளு, அவங்க நிற்பாங்களா இன்னைக்கு? ஓடு ஓடு ஓடு. இன்றைக்கி என்னமோ அதிசயமாக இந்த மரத்தில் வந்து அடைஞ்சிருக்காங்க. என்னன்னு தெரியல. என்றைக்குமே இந்த காலத்தில் எந்த ஜென்மத்திலும் இந்த மரத்துலேயே நிற்க மாட்டாங்க. இன்றைக்கி என்னமோ அமைதியாக எல்லாரும் நல்லா நல்லா நிற்கிறாங்க. நேற்றெல்லாம் ஒரு ரூபாய் நிற்க மாட்டேன்ட்டாங்க. இன்றைக்கி பரவாயில்ல, எப்படியாவது நிற்கிறாங்களே. ஏ திரிசா, ஏ கிரீசா, எங்கே வரீங்க? திரும்ப அபோட்டான் அபோட்டான் திரும்ப. அங்கே ஒன்றும் இல்லை, எனக்கு என்னாச்சே, போயிட்டு வாங்க. ஏ நீ போயிட்டு வாடா விவி, போயிட்டு வாடா. கண்ணுமையே சொன்னால் கேளு, அங்கே எதுவுமே இல்லை, ஏமாந்து வந்துடாதீங்க. நீங்கள் போய் மரத்தை பார்க்காம வர மாட்டீங்க, போயிட்டு வாங்க உங்கள் தளபதி. ஏ சாசா நீமா ஒரு ஏத்தா இப்படி ஏத்தா ஏத்தா பார்க்குறேன். தோ பிடிச்சா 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 பயவில்லை. எப்படி மாலை எப்படி ஆள் பிடிச்சான்? அவ்வளோதான். எட்டப்பிள்ள அவன் பிடிச்சி பிடிச்சி அந்த காயாக பார்க்குறேன். அமைய மாட்டேன்னுது பயவில்லைக்கு. டைனோஸே நீ எனக்கு போலையா பணமரம், நீ எக்கு போட்டால் அழகாக பிடிச்சி போயா நீ ஒரே எப்படியா? நம்ம நரி பயவுள்ள எங்கிட்ட ஒரு பக்கம் தனியாக அவள் ஒரு பக்கம் போய் கத்திக்கிருக்கா. கூட தான்க்கா வந்துருது, எப்படியோ ஓடி போயிருதுங்க. ஏன்னா அவள் நண்டை கூட மிஞ்சிரா அந்த கத்திக்கிருக்கா. வருவா அப்படியே நரி வா வா. சத்தம் தான் கேட்குது. பயவில் எங்கிட்டு இருக்கானே தெரில, எங்கிட்டோ ஓடி போயிட்டாங்க. நீங்களாம் கரெக்டாக வந்துடுறாங்க. நரிக்கு மட்டும் பெசல்லாக கால் முளைச்சிருக்கு. என்னடா நிறைய அக்காவை காணாமடா குதிரை பண்ணி கத்திரியான் பயப்பில்லை. அவளை போய் கூப்பிட்டு வரேன், நீ என் பின்னாடியே வந்து என்ன செய்வா? அவன் தான் அங்கிட்டு போயிட்டு வர மாட்டேன்றா. வா ஓடியா நரி, இந்தா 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 வரமாட்டாடா. மறுபடியும் எங்கிட்ட போறியா நீ அம்மா எங்கே போறியான்னு கூப்பிட்றா. ஏய் குதிரை மாட்டி பரவாயில்லடா, ரொம்ப பாஸ். வா ஓடியா நரி, ஓடி ஓடி ஓடியா. ஏய் நரி கண்ணு தெரியலையா? கண்ணு தெரிய கேட்க முடியாது, காதும் கேட்க மாட்டேங்குது. எங்கெங்கே சுற்றி வர்ற, கால் முளைச்சிருக்குன்னு பறக்கிற வாரு, உசுரே போகுது. இங்கிட்டு வா, கிட்ட ஓடியா நரி, வா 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 இங்கிட்டு வா. வாரு உசுறு போய் வாரு, மூச்செல்லாம் வாங்குது. எங்கெங்கே ஓடி எத்தனை மரத்துக்கு போயிட்டு வந்த? காமி நேரத்தில் எங்கே போ, அங்கிட்டு தான் இருக்காங்க எல்லாம் ஓடு இருக்காங்களா? உசுறு போகுது. எங்கெங்கே போகிறா, பக்கத்தில் இருந்துக்கிட்டே ஓடி போயிடா. வர வர உனக்கும் கண்ணாடி சீக்கிரம் கண்ணாடி வாங்கணும், கண்ணு தெரிய மாட்டேங்குது பயலே. இந்த இருக்க ஒரு கொடி நேற்று மாதிரி இதை பிடிச்சி இழுத்து பார்ப்பான். 2-3 ஆடுகளாக தின்னாலும் நல்லா கொடியத்தே இருக்குது அப்படின்னு தொட்டோன்னே இதெல்லாம் விழுந்துரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நான் அவ்வளோதான் உடஞ்சே வச்சா சும்மா ஒப்பனைக்கு தான் இருக்குது, பேருக்கு தான் மரம், மற்றதெல்லாம் இத்து போச்சு. ஆனால் ஒரு சில நேரத்தில் ஸ்ட்ராங்காக நிற்குங்க. இதோ அனந்தா அதான் அது உடஞ்சி வச்சு. டைனோஸ் வரையா, உனக்கேற்ற கொடி கொடியாடு கொடியை திங்கவும். இப்படியே வா, கிட்டு வா. ஏ இருடா கும்பா, நீ மட்டும் திண்டாடா, மற்றவங்க தின்னுட்டா. சித்தப்பு எங்கே இருக்கேன்? சித்தப்பு தான் வந்தேன் முதல்ல. டைனோசர் ஓடி போயிட்டா, ஒரு முட்டு புட்டுனே அவன் பைபிள் ஓடி போச்சு. இருடா இழுத்துக்கிறேன்டா. ஏமா கருவச்சி தள்ளிப்போ, மொத்தமாக உடச்சி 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 தள்ளிக்க தள்ளி தள்ளிக்க. இந்தா இது தின்னுங்க, இதுவே உங்களுக்கு சரியாக போகும். மொத்தம் உடச்சி வச்சுடா. தள்ளுறா குதிரை பாண்டி, தின்னுங்கடா, நல்லா தின்னுடா. ஓடி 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 ஓடி, இந்தா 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 அப்படி தின்னுங்கடா. ஏதாவது 2 3 கொடியை கையை கடிங்க, நல்லா கொடி கிடக்கு. ஓடிய ஓடிய ஓடியா, மொத்த ஜீவராசிகள் படையெடுத்து வந்துட்டீங்க. வாடா சில்வா, வந்து தின்றா, சீக்கிரம் தின்றா. எங்கே வைக்கிறீங்களா அவரு? அதுக்குள்ளே டைம் ஆச்சா? 5 மணி கூட நாகலை, மணி அடிக்கல, அதுக்குள்ளே ரெடியாக வீட்டுக்கு கிளம்பிடுவீங்களே. எங்கிட்டோ நம்ம நரி நம்ம கன்னிக்குட்டியோட பிள்ளைக்கு பால் கொடுத்துக்கிருக்கா. இருந்தாலும் அது 2 குட்டி கூட 2 தாயாடுக்கிட்டையும் பால் குடிக்குது. சேர்ந்துக்கிச்சுங்க. ஒரு ஒரு குட்டிகளுக்கு சேராது, 2 தாயாடு சேருது. இப்போ சேர்ந்துக்கிச்சு. குட்டி கொஞ்சம் ஒரு 15 நாள் மேலே அதுக்கப்புறம் தான் கொடுத்துச்சா. அதனால் கன்னிக்குட்டின்னு கொஞ்சம் பால் இன்றைக்கி 2 நாள் பால் இல்லையா மேய்ச்சதுனால இப்போ நிறைய கொஞ்சம் கொஞ்சம் காப்பாற்றிருக்கா. எங்கிட்ட பரவாயில்ல, நரிக்கிட்ட பால் இருக்குது. கரெக்டாக ஒரு குட்டி குடிக்கிற அளவுக்கு எங்கிட்ட பால் இருக்குது. சில குட்டிகள் சேராதுன்னா தொண்டை கட்டுக்கும், அதே போல் குட்டிகளுக்கு கழிச்சலாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த குட்டிக்கு அப்படி இல்லைங்க, சேர்ந்துக்கிச்சுங்க. எங்கிட்ட நரி காப்பாற்றிக்கிருக்கா. அவர் நரி எங்கிட்ட பரவாயில்ல, மேயாத மாதிரியே இருப்பா. கொஞ்சம் கொஞ்சமாக பாலை கொடுத்துருவாங்க, பரவாயில்லைங்க. அது ரெண்டரை புள்ள கடிச்சு பாலை கொடுத்துட்றா. நல்லா பிள்ளைய வளர்க்குறாங்க. இவளுக்கு அந்த புள்ள அமையாம போச்சு, பிறந்த புள்ள. அது இறக்காம இருந்துச்சுன்னா சூப்பராக வளர்த்துருவா. நரி நான் என்னமோ நினச்சி நரி சூப்பராக வளர்க்குறா. மூச்சு ரசிக்கிற மன்றம் எல்லாம் ஓடிட்டாங்க. நீ மட்டும் என்ன இருக்கா, அண்ணா நடப்படுக்க இருக்க, ஓட்டம் முடிச்சு ஓடிக்கிருக்காங்க. இன்னும் எத்தனை தடவை தான் நெத்து நெத்துன்னு அலைவீங்கன்னு நானும் பார்க்குறேன். இருக்குதுலே இந்த நெத்து தான் பார்க்க சின்னதாக இருக்கும், ஆனால் இருக்கிற சத்து அதிகங்க, ரொம்ப ரொம்ப சத்து அதிகம். இந்த பாபி நீ திண்டுக்க, சின்ன பழம் திண்டு. பாபி பாபி திங்கிட்டு தேத்தே தேத்தே பருக்க போகிறாங்க. யாத்தே வரு, நான் எடுத்து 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 ஓடி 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 அடுத்த வரு வரு வாய பாரு, ஓடி பிடிச்சி ஓடி தள்ளிட்டா. பரவாயில்ல, நீலாம் எப்படி தின்றுருக்கா பாவம்டா. கண்ணு மையே, என்ன வாடி வாசல்ன்ற மாதிரி நிற்கிறீங்க? அதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சா? என்ன இப்படி வீட்டுக்கே ஒன்றுன்னு இருக்கீங்க? என்ன ஆஃபீஸ்லேருந்து கையெழுத்து போட போறீங்களா? கிரேசே கிரேசே, பூச்சே பூச்சி பூச்சி காக்கா பூச்சே, நீ கூட்டத்தோட சேர்ந்துட்டியா? வீட்டுக்கு போய் என்ன பண்ண போகிற? மேய்ங்க கொஞ்சம் நேரம். என்னன்னு தெரில, சீக்கிரமே இன்றைக்கி 5:30க்கே கிளம்பிட்டாங்க. நேற்று அப்படித்தான் கிளம்பிடுறாங்க. என்ன தெரியல, இப்போ வர வர ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிளம்பிடுறாங்க. இருந்தாலும் கொசுக்கடி எதுவுமே இல்லை, போனால் நல்லா தூங்கிடுவாங்க. வந்துக்கிருக்காங்க, ஒருத்தனா வெளியே வந்துக்கிருக்காங்க. இப்போல்லாம் நம்ம ஏரியாவில், உங்கள் ஏரியாவில் எப்படின்னு தெரில, விடிய காலையில் 6:30க்கு தான் சூரியனே உதிக்கிறாப்புல வர்றாப்புல, ரொம்ப லேட்டாக வர்றாப்புல. அதான் முதல்ல 6 மணிக்கு வருவாப்புல. இந்த மழை காலத்தில் இரவு நேரம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இந்த வெயில் காலம்லாம் வந்து செஞ்சுக்க, விடிய காலையில் 5:30க்கே விடிஞ்சிருங்க, ரொம்ப விடிஞ்சிரும். நைட்டு 7 மணிக்கு தான் சூரியனே மறையும். அப்படி ஏதாவது மழை காலத்தில் இரவு நேரம் விரிய ஆரம்பிச்சிடும், வெயில் காலத்தில் இரவு நேரம் சுருங்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் சீக்கிரமே ஓடிடுறாங்க, என்னன்னு தெரில. இந்த வர காலத்தில் கொஞ்சம் 7 மணி வரைக்கும் நிப்பாட்டணும் ஆடுகளை. இங்கே 7 மணி வரைக்கும் மேய்ச்சா தான் நல்லாயிருக்கும். இவங்க கேட்குறதில்ல, சீக்கிரம் வரும் நடந்தால் வீட்டு கிளம்பிடுறாங்க, வருந்தா வெளியே வந்துட்டாங்க. அதனால் இந்த வடியை இதோட படிக்கிறேன். இந்த வடியை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நன்றி. பிடிச்சிருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுறது. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த சந்திக்கவா, வரட்டா, பாப்பா பாப்பா, பாய்.